ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் 20ஆம் தேதி 8 மணி முதல் 9 மணி வரை இரவு.
வெறும் 1800 ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் மற்றும் திமுகவினர் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அமைச்சர் துரைமுருகன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொரோனா தொற்று அறிகுறியுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, ராமதாஸ் அன்புமணி இடையே விரைவில் சமரசம் ஏற்படும் என GK மணி நம்பிக்கை கூறியுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியில் அண்மை காலமாக உட்கட்சி பூசல் நிலவி வருகிறது. பொதுவெளியில் அன்புமணி குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தபடியே ராமதாஸ் இருந்து வருகிறார். கட்சியின் நிறுவனரும் நான் தான், தலைவரும் நான் தான் என பேட்டி அளித்து வருகிறார். தனியாக கட்சி நிர்வாகிகளை சந்தித்த ராமதாஸ் ஒட்டுமொத்தமாக மாவட்ட நிர்வாகிகளை மாற்றி அமைத்தார். அன்புமணி சென்னையில் தன் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்திய நிலையில் மருத்துவர் ராமதாஸ் அன்புமணி ஆதரவாளர்களை நீக்கி புதிய பொறுப்புகளை நியமித்து வருகிறார். இவ்வாறாக பாமக உட்கட்சி பூசல் பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கும் நிலையில் இன்று விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை அன்புமணி ராமதாஸ் சந்தித்து நேற்று பேசினார். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக கௌரவ தலைவர் GK மணி, ராமதாஸ் அன்புமணி சந்திப்பு மகிழ்ச்சி அளிக்கிறது. பாமகவில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ராமதாஸ் அன்புமணி இடையே சமாதானம் ஏற்படும். அதற்கான தொடக்கமாக இதை பார்க்கலாம். பாமகவிலிருந்து விரைவில் நல்ல செய்தி வரும் என நம்புகிறோம். பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி இருவரும் பேசிக் கொள்ளவில்லை என்று தவறான தகவல் பரப்பப்படுவதாக அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.